தமிழ்நாட்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் விடாது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை விடாமல் பெய்யும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. விட்டு விட்டு நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். ஏன்னா எல்லா மாவட்டத்திற்குமே கனமழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. எல்லா மாவட்டத்திற்குமே கனமழை கிடையாது. சில மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த தீவிரமான கனமழை கிடைக்கும். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை வட தமிழ்நாட்டில் விட நம்ம தென் மாவட்டங்களை தான் தீவிரமாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் பருவமழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் சற்று தீவிரமடைந்திருக்கும். அப்புறம் நமக்கு 12ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக இந்த மழை பொழிவு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நமக்கு இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்பிடும். இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள் மட்டும் இந்த 6 முதல் 7 மாவட்டத்தில் மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகும். அது என்ன 6 மாவட்டங்கள் 7 மாவட்டங்கள் அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். ஏன்னா இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் இது போன்ற கடலோர பகுதிகள், கடல் ஒட்டிய பகுதிகள். திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய எல்லா பகுதிகளுக்குமே கனமழை உண்டு. மாவட்டம் முழுவதும் நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற எல்லா பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே நமக்கு பல இடங்கள்ல கனமழை பெய்து வந்த நிலையில இன்னமும் நமக்கு மழை பொழிவு இன்றைக்கும் தொடருமா அப்படின்னா சில இடங்கள் கடலோர மாவட்டங்கள், கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு இன்றைக்கும் மழை பொழிவு தென் மாவட்டத்தில் தொடரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் பகுதியான மிதமான மழை பொழிவு நிச்சயமா கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இது போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். சில இடங்கள்ல நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை பெய்தாலும் ஓரிடங்கள் இப்போ கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள்லாம் சில இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறதும் பதிவாகும். அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற இடங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதிகப்படியான மழை பொழிவு இந்த இடத்துல தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. லேசான சாரல் மழை மட்டும் சில இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். உள் மாவட்டத்தில் உங்களுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் போன்ற உள் மாவட்ட பகுதிகளுக்கு உங்களுக்கு மழை தீவிரம் கிடையாது. உங்களுக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டம், எதையாச்சும் சில பகுதிகளில் லேசான மழை மட்டும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை, நாகை, திருச்சி இது போன்ற பகுதிகளில் மட்டும் பரவலாக மிதமான மழை பொழிவு, சில இடங்களில் கனமழை கிடைக்கும். மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் மிதமான மழை தொடரும். டெல்டாவில் வந்து பகுதியான மழை பொழிவு மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் இது போன்ற மாவட்டங்கள், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லாம் பகுதியான மழை பொழிவு தான். அதாவது மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகாது. அதனால எந்த மாவட்டத்தில் கனமழை வரப்போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாவட்டங்கள் மட்டும் நீங்கள் உஷாராக இருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.